எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது நெல்லிக்காய் பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் நெல்லிக்காய்னு சொன்னோன்னே எல்லாருக்கும் புளிப்பு கசப்புன்றது ஞாபகம் வரும். நெல்லிக்காயோட மருத்துவ குணங்கள், அதாவது நெல்லிக்காய் என்ன ஸ்ட்ரென்த் இருக்குன்னா vitamin A, vitamin B, vitamin C. அதாவது எலுமிச்சை மரத்து இது விட்டமின் சி இருபது மடங்கு சிட்ரிக் அமிலம் நெல்லிக்காயில் இருக்குது. நெல்லிக்காய் சாப்பிட்டுன்னு வச்சுன்னா முடி கொட்டாது, தோல் சுருக்கம், கண் பார்வை, ஈரல் பிரச்சனை, இதயத்துக்கு, கர்ப்பப்பை பிரச்சனைக்கு, மூட்டு வலி, பக்கவாதம், நாற்பத்தைந்து மருத்துவ குண மருத்துவத்துக்கு பயன்படும் நெல்லிக்காய். நெல்லிக்காய் வந்து ஒரு சித்த மருத்துவத்தில் ஆயுர்வேதம், homeopathy, naturopathy, Unani, English medicine, நாட்டு ம சித்த மருத்துவத்தில் பயன்படுறது முக்கியமான ஒரு காய் நெல்லிக்காய். நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் தமிழக மாவட்டம் திருநெல்வேலி. அதாவது நெல்லிக்காய் சரளை மண்ணில் வளரும். ஔவையாருக்கு அதிகமாக நெல்லிக்கனி கொடுத்தாரு. அது எந்த மலையிலேருந்து கொடுத்தாங்கன்னா பொரிக்கல் மலை, கிருஷ்ணகிரி. நெல்லிக்காய் வந்து அவ்வளோ மிகப்பெரிய ஒரு ஆற்றல் நிறைந்தது, மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் நெல்லிக்காய். நெல்லிக்காய் தேனில் ஒரு நெல்லிக்காய் மட்டும்லாம் விரும்பி சாப்பிட்றாங்க. அப்படியே நெல்லிக்காய் சாப்பிட மாட்டாங்க. அரை நெல்லிக்காய் காட்டிலும் முழு நெல்லிக்காய், அதாவது காட்டு நெல்லிக்காய்ன்றது அவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்குது அதில். நெல்லிக்காயோட விதை வந்து சுகர் பிபியை குறைக்கும். அதாவது நெல்லிக்காய் சாப்பிட்டா ஹீமோகுளோபின்ஸ் அதிகப்படுத்தும். அதை நெல்லிக்காய் மழை டைமில் சாப்பிட்டா கோல்ட் ஆகிடும். மற்ற மே மே மாதத்தில் சாப்பிட்லாம். நெல்லிக்காய் ஜூஸ் குடிச்சிங்கன்னா உடம்புல இருக்கிற உடம்புல இருக்கிற தொண்ணூ தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் ஹீட் குறைஞ்சிரும். நெல்லிக்காய் மிகப்பெரிய மருத்துவ குணம் நிறைந்தது. அந்த காலத்தில் நெல்லிக்காய் அவ்வளோ பயன்படுத்தாங்க. நெல்லிக்காய் உலகத்தை அறிமுகம் செய்த நாடு இந்தியா. இந்தியாவில் வந்து பதினாலாம் நூற்றாண்டில் சீனாவில் நெல்லிக்காய் ஏற்றுமதி செய்யப்பட்டது. ஆனால் சீனாக்காரன் நெல்லிக்காய் சாப்பிட்றாங்க, இந்தியா நெல்லிக்காய் சாப்பிட விட்டுட்டாங்க. நெல்லிக்காய் வந்து மிகப்பெரிய தமிழர் மரபு, தமிழர்களால் போற்றிய மிகப்பெரிய ஒரு கனி என்ற நெல்லிக்காய். எல்லாரும் சித்த மருத்துவத்தை ஃபாலோ பண்ணுங்கள். நெல்லிக்காய் மாதிரி ஒரு உணவை எல்லோரும் மதிப்பு கொடுங்க. ஏன்னா நெல்லிக்காய் வந்து அவ்வளோ நல்லது. ஒரு நெல்லிக்காய் நாலு ஆப்பிளுக்கு சமம். நெல்லிக்காய் நெல்லிக்காய் கடை வியாபாரிகிட்ட தான் சேல்ஸ் ஆகாது. இது இதுவே ஒரு ஆப்பிள் விற்கிறாங்கன்னா ஒன் ஹவரில் ஐம்பது பேர் வருவாங்க. நெல்லிக்காய்னா ஒன் ஹவரில் பத்து பேர் வரதே பெரிய விஷயம். நெல்லிக்காய் அவ்வளோ மருத்துவ குணம் நிறைந்தது. இயற்கை விவசாயத்தை நெல்லிக்காய் பண்ண நெல்லிக்காய் மரத்தில் வர ஆக்சிஜன் வந்து இதயத்துக்கு நல்லது, தோலுக்கு நல்லது. நம்ம மு நம்ம சுறுசுறுப்பாக இருக்கும் நெல்லிக்காய். நெல்லிக்கனி அதாவது மிகப்பெரிய ஒரு தங்கத்துக்கு சமமான ஒரு உணவுனா நெல்லிக்கனிங்க. இதெல்லாம் விவசாயம் கஷ்டப்பட்டு பண்ணுறாங்க. திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, திண்டுக்கல், வேடச்சந்தூர், ஒட்டஞ்சத்திரம், கம்பம், போடிநாயக்கனூர், சீலமலை, டொம்பச்சேரி, கன்னியாகுமரி, அந்த மாதிரி தென் மாவட்டத்தில் நெல்லிக்காய்க்கு நிறைய மதிப்பு இருக்குது. நெல்லிக்காய் மாதிரி தான் மனிதர்களும். நெல்லிக்காய் பார்க்க தான் கசப்பாக இருக்கும், ஆனால் புளிப்பாக இருக்கும், உடம்பு நல்லது. அதேமாதிரி மனுஷங்க சில பேர் பார்க்க கருப்பாக இருப்பாங்க, நல்லவங்களா இருப்பாங்க. எல்லாரும் நெல்லிக்காய் மரியாதை கொடுங்க நெல்லிக்காய்க்கு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம channel Sabari tourism nine ninety five.